லைஃப்பில் போராட்ட குணம் அப்படின்றது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ இது வந்து நமக்கு இல்லை அப்படின்னா ஒரு நாள் கூட நாம் நிம்மதியாக தூங்க முடியாது. தொழில் முனைவில் இது இல்லாமல் நாம் வெற்றி பெறவே முடியாது. பலரும் வந்து பல வருஷம் வேலை பார்த்து கொஞ்சம் காசு சம்பாதிச்சு ஒரு பிஸ்னஸ்க்கு வரலாம்னு சொல்லி வந்திருப்பீங்க. ஸோ வேலை பார்க்கும்போது உங்களை வந்து உங்கள் கம்பெனியில் ராஜா மாதிரி பார்த்துப்பாங்க. ஆனால் தொழில் அப்படின்னு சொல்லி வரும்போது நீங்கள் ஒவ்வொன்றுக்கும் நீங்கள் தான் வந்து எஃபோர்ட் போட்டாகணும். ஒரு விஷயம் சொல்கிறேனே, நம்மகிட்ட ட்ரைனிங் எடுத்த ஒருத்தர் வந்து ஒரு சாஃப்ட்வேர் இன்ஜினியரு. ஸோ அவர் கையில் கொஞ்சம் பணம் வச்சுட்டு பிஸ்னஸ் பண்ணலான்னு இறங்கிட்டார். ஸோ பேங்க்கில் போயிட்டு ஐஇ கோட் எடுக்கிறதுக்கு ஒரு லெட்ரு வாங்கணும். அது போகும்போது மேனேஜர் சொல்லியிருக்காரு, நீ எக்ஸ்போர்ட் பண்ண ப்ரூஃப் கூட அப்போ தான் உனக்கு லெட்டர் கொடுப்பேன்னு சொல்லியிருக்காரு. எப்படி பாருங்கள். ஸோ அவர் வந்து, சார் நீங்கள் இதை கொடுத்தா தான் எனக்கு லைசன்ஸே கிடைக்கும் எக்ஸ்போர்ட் பண்ணுறதுக்குன்னு சொல்லி கேட்கும்போது அவர் வந்து மறுத்துட்டார். உங்களுக்கு தோணலாம், இப்படியெல்லாம் கூட பேங்க் மேனேஜர் இருப்பாங்களா அப்படின்ட்டு. உண்மை. ஆனால் இதை விட பெரிய ஆச்சரியம் என்ன தெரியுமா? இது நடந்தது டெல்லியில், அதுவும் மிகப்பெரிய தனியார் பேங்க்கில். ஸோ நாட்டோட தலைநகரில் இருக்கக்கூடிய ஒரு பேங்க்கில் இருக்கக்கூடிய மேனேஜருக்கு எக்ஸ்போர்ட்டை பற்றின அவேர்னஸ் இல்லை. சின்ன சின்ன கிராமங்களில் எப்படி இருக்கும்? ஸோ இந்த மாதிரி மேனேஜர்ஸ் வந்து அவங்களுக்கு தெரியாமல் பேசுவாங்க. ஸோ அப்படி பேசும்போது நாம் ரீஜனல் ஹெட்டுக்கு போயிட்டு இதை ஒரு கம்ப்ளைண்ட்டாக கொடுக்கலாம். இல்லை ஒவ்வொரு பிரான்ச்லேயுமே வந்து கஸ்டமர் காண்டாக்ட் பண்ணுறதுக்காக ஃபோன் நம்பரும் மெயில் ஐடியும் கொடுத்துருப்பாங்க, அதை காண்டாக்ட் பண்ணலாம். ஸோ அடுத்தடுத்த ஸ்டெப்பில் போய் நம்ம முயற்சி எடுக்கலாம். எதுவுமே ஒர்க் அவுட் ஆகலையா தூக்கி போட்டு வேறு பேங்க்கு போங்க, அவ்வளோதான். இந்த பேங்க்கை நம்பியா நாம் பிறந்தோம். ஸோ அப்படி முயற்சி எடுக்க தான் வந்து பெட்டராக இருக்கும். அதே மாதிரி இந்த e-commerce business பண்ணுறதுக்கு இல்லை எக்ஸ்போர்ட் பண்ணுறதுக்கு வீட்டு அட்ரஸ்க்கு நான் வந்து ஜிஎஸ்டி கொடுக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லுவாங்க. e-commerce business பண்ணுறதுக்கு வீட்டு அட்ரஸில் ஜிஎஸ்டி எடுக்கலாமா அல்லது ஒரு ஆஃபீஸ் மேண்டேட்ரியா அப்படின்னு சொல்லிட்டு ஜஸ்ட்டு நீங்கள் சாட் ஜிபிடிலேயோ ஜெமினிலேயோ கேளுங்க, அதே உங்களுக்கு அழகாக கைட் பண்ணும். ஸோ இந்த மாதிரி ஒரு ஆடிட்டரோ அல்லது பேங்க் மேனேஜரோ சொன்னாங்கன்னா, சார் உங்களுக்கு தெரிஞ்ச ஆடிட்டர் யார்ட்டையாவது கேட்டு பாருங்கள், இல்லை உங்கள் ஃபோனில் இருக்கக்கூடிய சாட் ஜிபிடி ஜெமினிகிட்ட கேளுங்க, என்ன சொல்லுதுன்னு பார்ப்போம். இந்த மாதிரியெல்லாம் ரூல் இருக்குது. அவங்களுக்கு அதை பற்றின அவேர்னஸ் இல்லை. ஸோ அவங்க எப்படி பயப்படுவாங்கன்னா, நாம் ஏதாவது ஒன்று பண்ணி நாளைக்கு ஏதாவது பிரச்சனை ஆகி நம்ம தலையை உருட்டிட்டா என்ன பண்ணுறது, அதனால் இவன்கிட்ட ஏதாவது ஒன்று சொல்லி இவனை துரத்தி விட்டுடலாம் அப்படிங்கிற மாதிரி முடிவு பண்ணாங்க. அவனுக்கு வந்து எனக்கு இது தெரியல அப்படின்றத ஒத்துக்க மாட்டாங்க. அந்த ஈகோ வந்து அவங்கள தடுக்கும். ஸோ இந்த மாதிரி இருக்கும்போது நாம் தான் பொறுமையாக அவருக்கு எடுத்து சொல்லி அல்லது அவங்களுக்கு சுப்பீரியர் யாரோ அவங்கள பார்த்து பேசி இதை வந்து ஷார்ட் அவுட் பண்ண பார்க்கணும். அவங்களுக்கும் தெரியல அப்படின்னா கஸ்டமர் கேர் கூப்பிட்டு கம்ப்ளைண்ட் கொடுக்கலாம். அங்கேயும் ஒன்றும் பெரிய ரெஸ்பான்ஸ் இல்லைன்னா விட்டுட்டு வேறு பேங்க் போகலாம். நிறைய பேங்க்ஸ் இருக்குது, ஏகப்பட்ட banks, Karur Vysya bank, City Union bank, இந்த மாதிரி பல பேங்க்ஸ் வந்து ஏற்றுமதிக்கு நல்லா சப்போர்ட் பண்ணுறாங்க. மினிமம் பேலன்ஸ்லாம் ரொம்ப கம்மி. ஸோ நாம் ஈஸியாக கஸ்டமர்ஸ்லாம் ரொம்ப கம்மியாக இருப்பாங்க. நம்ம ஈஸியாக மேனேஜரை போய் பார்க்குறது வைக்கிறதெல்லாம் வந்து ஈஸியாக நடக்கும். ஸோ அப்படி ஒரு பேங்க்கை சூஸ் பண்ணி அங்கே வந்து நாம் ட்ராவல் பண்ணுறது தான் வந்து பெஸ்ட்டாக இருக்கும். ஸோ அதனால் நான் இவ்வளோ நாள் வேலை பார்த்துட்டேன், எனக்கு வந்து இந்த மாதிரி இப்போ பிரச்சனையெல்லாம் நான் ஃபேஸ் பண்ணதில்லை, யாரும் என்கிட்ட இப்படி பேசினதில்லை, என்னை யாரும் இப்படி காக்க வச்சதில்லை, ஆனால் இங்கே வந்து இவ்வளோ தூரம் கஷ்டப்பட வேண்டியிருக்கு அப்படின்னு சொல்லி நினைக்கக்கூடாது.
ஏற்றுமதின்னு மட்டும் இல்லை, எந்த தொழிலுக்கு வந்தாலும் பிரச்சனை தினம் வருஷ கட்டி வந்துகிட்டே இருக்கும். ஒரு நாள் கூட ப்ராப்ளம் இல்லாமல் இருக்காது. அதை சந்திக்கக்கூடிய மைண்ட் செட்டுக்கு நாம் வந்துடணும். அதுதான் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ எவ்வளோ பிரச்சனை வந்தாலும் சமாளிப்பேன். இன்றைக்கி வாங்கப்பா, டோக்கன் போடுங்க, ஒவ்வொருத்தராக வாங்க, உனக்கு என்ன பிரச்சனை தீர்த்து விடு, உனக்கு என்ன பிரச்சனை, 2ஆம் நம்பர் டோக்கன் வா, 3ஆம் நம்பர் டோக்கன் வா அப்படின்னு ஒரு டாக்டரு கூப்பிடுற மாதிரி ஒவ்வொருத்தரையாக கூப்பிட்டு பிரச்சனையை சால்வ் பண்ணணும் அப்படின்ற மனநிலைக்கு வந்துட்டோம் அப்படின்னா 1000 பிரச்சனை ஒரு நாளைக்கு வந்தாலும் நமக்கு அது பிரச்சனையே கிடையாது. அது ஈஸியாக லெஃப்ட் ஹேண்டில் டீல் பண்ணிட்டு போயிடலாம். ஓகே.